நேற்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் தலைமைக் கழகத்தில் ஒன்று கூடி திருமதி வி கே சசிகலா நடராஜன் அம்மையார் அவர்களை சட்டமன்ற குழுவினுடைய தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதாக கவர்னருக்கு கடிதம் கொடுத்திருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக திருமதி வி கே சசிகலா நடராஜன் அம்மையார் அவர்களை மறைந்த மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பத்தொன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று அவரோடு சேர்ந்து அவர் குடும்பத்தினர் அனைவரையும் கழகத்திலிருந்தும் வீட்டிலிருந்தும் வெளியேற்றுகிறார். திருமதி வி கே சசிகலா அம்மையார் அவர்கள் புரட்சித் தலைவி அம்மாவனுடைய வீட்டிலே இருந்து பணியாற்றி கொண்டிருந்த அந்த சூழலில் இந்த தேதியில் திருமதி சசிகலா அம்மையார் அவர்களை வீட்டிலிருந்து வெளியேற்றுகிறார். அப்படி வெளியேற்றுவதற்கு சில பல காரணங்கள் இருந்தாலும் கூட அந்த காரணங்கள் என்ன என்பதை திருமதி சசிகலா அம்மையார் அவர்கள் கொடுத்த மன்னிப்பு கடிதத்தின் வாயிலாக நம்மால் உணர முடிகிறது. அப்படி அவர் மன்னிப்பு கடிதம் கொடுத்ததில் அவர் கூறுகிறார், என்னை பொறுத்தவரையில் அரசியலில் ஈடுபட வேண்டும் என்றோ, கட்சியில் பெரிய பொறுப்பு வகிக்க வேண்டும் என்றோ, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக வேண்டும் என்றோ, அமைச்சர் பதவியை அடைய வேண்டும் என்றோ, ஆட்சியில் பங்கேற்க வேண்டும் என்றோ எனக்கு துளியும் ஆசையில்லை. பொது வாழ்வில் பங்கு பெற வேண்டும் என்ற விருப்பமே இல்லை. அக்காவிற்கு உண்மையான, அதாவது மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு உண்மையான தங்கையாக இருக்கவே நான் விரும்புகிறேன். என் வாழ்க்கையை ஏற்கனவே அக்காவிற்கு அர்ப்பணித்து விட்டேன். இனியும் எனக்கென வாழாமல் அக்காவுக்காக என்னால் இயன்ற அளவிற்கு பணி செய்து அக்காவிற்கு உதவியாக இருக்கவே நான் விரும்புகிறேன் என்று கூறியிருக்கிறார்.
மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இவரை வீட்டை விட்டு வெளியேற்றுவதற்குரிய காரணத்தையும் திருமதி சசிகலா அம்மையார் இந்த மடலிலே கொடுத்திருக்கிறார். அதுதான் அப்பொழுது இந்த அரசியல் ஈடுபாடு இந்த குடும்பமும் இவரும் இருந்த காரணத்தினால்தான் இவர்களை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வெளியேற்றிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் நான் இது போன்ற தவறை இதற்கு நான் ஆசைப்பட மாட்டேன் என்று புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு மன்னிப்பு கடிதத்தில் வாக்குறுதியை கொடுத்து உள்ளே வந்திருக்கிறார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் டிசம்பர் ஐந்திலே மறைகிறார். பிப்ரவரி ஐந்திலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்ன பதவி வகித்து இந்த நாட்டு மக்களுக்கு தொண்டு செய்தாரோ அந்த பதவியில் அமருவதற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் பரிந்துரை செய்கிறார்கள். இவர் உண்மையாகவே நீண்ட காலமாகவே இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவின் இல்லத்தில் வேலை செய்கிறேன் என்ற போர்வையில் இவரும் திரு நடராஜன் அவர்களும் எப்படியாவது புரட்சி தலைவி அம்மானுடைய பதவியை கைப்பற்ற வேண்டும் என்றே இவர்கள் திட்டம் தீட்டி வந்திருக்கிறார்கள் என்பது இதிலே நன்றாக புலப்படுகிறது. அம்மா அவர்களுக்கு இவரும் இவருடைய குடும்பமும் மிகப்பெரிய துரோகம் செய்திருக்கிறது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இவரை வீட்டில், கட்சியில் கூட அல்ல, வீட்டில் வேலை செய்வதற்காகத்தான் மீண்டும் அழைத்திருக்கிறார். இங்கே அழகாக சொல்லியிருக்கிறார் அவருடைய அறிக்கையிலே, திருமதி வி கே சசிகலா அவர்கள் எனக்கு ஒரு கடிதம் அனுப்பியுள்ளார். அதே பொருள் கொண்ட அறிக்கையும் அவர் வெளியிட்டுள்ளார். திருமதி வி கே சசிகலா அவர்கள் அளித்துள்ள விளக்கத்தினை நான் ஏற்றுக்கொள்கிறேன். பத்தொன்பது பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று திருமதி வி கே சசிகலா அவர்கள் மீது எடுக்கப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கை ரத்து செய்யப்படுகிறது. அதே சமயத்தில் அன்று நடராஜன், திவாகர், தினகரன், பாஸ்கரன், சுதாகரன், வெங்கடேஷ், ராமச்சந்திரன், ராவணன், அடையார் மோகன், குலோத்தங்கன், ராஜராஜன், மகாதேவன், தங்கமணி மற்றும் இருபத்தி ரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று கலியபெருமாள், பழனிவேல் ஆகியோர் மீதும் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தோட்டக்கலை கிருஷ்ணமூர்த்தி, திருமதி சந்தானலட்சுமி, சுந்தரவதனம், திரு சுந்தரவதனம் மற்றும் திருமதி வைஜெயந்திமாலா ஆகியோர் மீதும் எடுக்கப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கையில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த நடவடிக்கை அப்படியே தொடரும். ஆக இந்த குடும்பத்தை முழுவதும் வெளியேற்றிய பின்பு தனக்கு உதவியாக இருப்பேன் என்று திருமதி சசிகலா அம்மையார் அவர்கள் வாக்குறுதி கொடுத்த காரணத்தினால் மீண்டும் வீட்டுக்கு அழைத்திருக்கிறார்.
அப்படி இவர் கொடுத்த அந்த மன்னிப்பு கடிதத்தை ஏற்றுக்கொண்ட இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மனிதநேயத்தோடு மன்னிக்கின்ற மனோபாவம் இருக்கின்ற காரணத்தினால் இவ்வளவு பெரிய அரசியல் சூழ்ச்சி செய்த இந்த குடும்பத்திலே ஒருவரை மீண்டும் வீட்டுக்கு அழைத்துக் கொள்கிறார். அப்படி அழைத்தது அழைத்த பின்பு தாங்கள் என்ன நினைத்தோமோ அதை இன்று நிறைவேற்றியிருக்கிறார் திருமதி சசிகலா நடராஜன் அவர்கள். இதற்கு அவரிடத்திலே ஒன்றை ஒன்று மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பிராயச்சித்தம் தேடியாக வேண்டும். அப்படி பிராயச்சித்தம் தேடுவதற்கு நேற்று உங்களை சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்தார்களே, அந்த பதவி எனக்கு வேண்டாம் என்று நீங்கள் வெளியே வர வேண்டும். அதுதான் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு நீங்கள் காட்டுகின்ற, நீங்கள் ஏற்கனவே அக்காவுக்காகவே வாழ்கிறேன் என்று சொன்ன அந்த சொல்லுக்கு பொருள் கிடைக்கும். இல்லை என்று சொன்னால் திட்டமிட்டு புரட்சி தலைவி அம்மா அவர்களை ஏமாற்றி சதி செய்திருக்கின்ற சதி கூட்டத்தில் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்றீர்கள் என்றுதான் நான் உங்கள் மீது குற்றம் சாட்ட விரும்புகிறேன். அப்படி நீங்கள் அந்த பதவியை ராஜினாமா செய்யவில்லை என்று சொன்னால் நீங்கள் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு துரோகம் செய்திருக்கிறீர்கள். அப்படி துரோகம் செய்த நீங்கள் புரட்சி தலைவி அம்மாவுடைய இல்லத்தில் இருப்பதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் இல்லை. எனவே உடனடியாக அந்த இல்லத்தை விட்டு நீங்கள் வெளியேற வேண்டும். அதோடு மட்டுமல்ல, திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்றில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த திராவிட இயக்கத்தை உருவாக்கி முதலமைச்சரானார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த மக்களை நேசித்து உழைத்து தியாகம் செய்து முதலமைச்சரானார். இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மக்களை நேசித்து தியாகம் செய்து முதலமைச்சரானார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு கருணாநிதி அவர்களும் தன்பால் உழைத்து மக்களை நேசித்து முதல்வரானார். திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு. இந்த வரலாற்றில் எந்தவித அரசியல் தியாகமும் செய்யாமல், எந்தவித அரசியல் வரலாறும் இல்லாமல் சதி கும்பலினுடைய தலைவராக இருந்து சதி செய்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைந்த அறுபது நாட்களுக்குள்ளாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் படுக்கையில் இருக்கின்ற அந்த மண் ஈரம் கூட இன்னும் காயவில்லை.
லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொண்டர்கள் இன்னும் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். நிறைய குடும்பங்களிலே இருக்கின்ற அன்பு தாய்மார்கள், சகோதரிகள் சரியான உணவை கூட உண்ணாமல் புரட்சித் தலைவரின் மீது பாசத்தால் அழுது கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சதிக்கும்பலின் தலைவராக இருக்கின்ற திருமதி சசிகலா அம்மையார் அவர்கள் பின்புற கதவிலே வந்து இந்த பதவியை ஏற்றிருக்கிறார். இந்த திராவிட அரசியலுடைய வரலாற்றில் இந்த பதவி ஏற்பது என்ற ஒரு வைபவம் ஒரு கரும் சரித்திரமாகவே மாறும். தயவு செய்து இந்த வரலாற்றில் ஒரு கரும்புள்ளியை நீங்கள் ஏற்படுத்தி விட வேண்டாம் என்று நான் மித்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல திரு நடராஜன் அவர்கள் நேற்று திடீரென்று உடல்நலம் சரியில்லை என்று அப்போலோ மருத்துவமனையில் அனுமதி வாங்குகிறார். ஆனால் இன்று அந்த அப்போலோ மருத்துவமனையில் மறைந்த இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவினுடைய மருத்துவ அறிக்கையை அந்த நிர்வாகம் வெளியிட இருக்கிறது. ஆக இந்த மருத்துவ அறிக்கை நிர்வாகம் எப்படி வெளியிடுகிறது என்பதை கண்காணிப்பதற்காகவும் அதிலே தங்களுக்கு எந்த விதமான சிக்கல் வந்துவிடக் கூடாது என்பதற்காகவும் இவர் நேற்று இரவே மருத்துவமனை போய் தங்கியிருக்கிறார் என்ற சந்தேகம் மிகப்பெரிய அளவிலே இருக்கிறது. இதற்கு அந்த அப்போலோ மருத்துவமனை நிர்வாகம் விளக்கம் அளிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், ஒரு நாட்டினுடைய தலைவரை நாங்கள் இழந்திருக்கிறோம். அந்த நாட்டினுடைய தலைவரை எழுபத்தைந்து நாட்களாக திருமதி சசிகலா அவருடைய உத்தரவின் பேரில் யாருக்கும் நீங்கள் காட்டவில்லை, ஒரு தொண்டனுக்கும் காட்டவில்லை. தொண்டனிலே இருந்து அன்று முதலமைச்சர் பொறுப்பை வைத்த திரு ஓ பன்னீர்செல்வம் வரை யாரும் காட்டவில்லை, ஏன் கவர்னரை கூட காட்டவில்லை. அவ்வளவு பெரிய அதிகார வர்க்கத்தோடு சசிகலா சொன்னார் என்பதற்காகவே யாரும் காட்டவில்லை. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வினை இன்று அறிக்கையாக இந்த மருத்துவ குழு அறிக்கை இருக்கிறது. லண்டன் லண்டனிலே இருந்து மருத்துவர் வந்திருக்கிறார் என்று சொன்னால், இதில் ஏதாவது தவறு நடக்கிறது என்று சொன்னால் அதற்கு இந்த நிர்வாகமும் திரு நடராஜன் அவர்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் சார்பாக நான் இதை முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நான் ஒன்று இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். இந்த இயக்கமானாலும் சரி, இந்த மக்களானாலும், தமிழக மக்களானாலும் சரி, உழைத்து தியாகம் செய்த தலைவர்களை மட்டும்தான் இந்த தமிழகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பின்பாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய துணைவியார் அன்னியார் ஜானகி அம்மையாரே கூட முதலமைச்சர் பொறுப்பில் அமர வைத்தார்கள். தேர்தல் வந்த பொழுது ஜானகி அம்மையார் தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை, மக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. புரட்சித் தலைவி அம்மா அவர்களை மட்டும்தான் ஏற்றுக்கொண்டார்கள்.
ஆனால் நீங்கள் புரட்சி தலைவி அம்மாவுடைய வீட்டிலே பணி செய்து கொண்டிருக்கின்ற பணி செய்து கொண்டிருந்த நீங்கள் எப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் உங்களை ஏற்றுக்கொள்வான்? எப்படி மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்வார்? இவ்வளவு பெரிய வெகுஜன விரோதியாக இருக்கின்ற நீங்கள் மீண்டும் ஒரு முறை சிந்திக்க வேண்டும் என்று நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதோடு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வேண்டுகோள், இன்று உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த அம்மையாரை ஒரு தொண்டன் கூட ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த தொண்டன் உங்களுக்காக உழைத்திருக்கிறார். இன்று உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த அம்மையாரை ஒரு வாக்காள சகோதரனோ சகோதரியோ சகோதர யாரும் இந்த அம்மையாரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆக உங்களுக்கு வாக்களித்த பொதுமக்களும் இந்த அம்மையாரை ஏற்றுக்கொள்ளவில்லை, தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை, பொதுமக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி இவர்கள் இருவரால் சட்டமன்ற உறுப்பினராக ஆகிய நீங்கள் ஏன் ஏற்றுக்கொள்கிறீர்கள்? மறுபரிசீலனை செய்யுங்கள். மறுபரிசீலனை செய்து புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு துரோகம் செய்த இந்த குடும்பத்தை வெளியேற்றுவதற்கு நீங்கள் உறுதுணையாக இருங்கள். இந்த நாட்டு மக்களுக்கு இந்த நாடு நல்ல முறையில் வளம் பெறுவதற்கும் இந்த நாட்டு மக்களுக்கு நல்ல தொண்டாற்றிடவும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நம்மை எல்லாம் உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். அதை தொடர்ந்து செயல்படுத்த இது போன்ற மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத சதி செய்கின்ற இந்த கூட்டத்தை வெளியேற்றிவிட்டு ஒரு புதிய முதலமைச்சரை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களையும் நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.